அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் மாசி மாதம் ஆறாம் நாள், தேய்பிறை, சஷ்டி திதி நாள் முழுவதும், சித்திரை நட்சத்திரம் காலை ஏழு முப்பத்தஞ்சு மணி வரை, பிறகு சுவாதி, யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் ஏழு முப்பது தொடக்கம் எட்டு முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று தொடக்கம் நாலு முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது தொடக்கம் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சஷ்டி விரதம். இன்றைய நன்னாளில் கலை, அறிவியல், வணிகம் தொடர்பான கல்வி கற்க, நோயாளர் மருந்துண்ண, புதிய பொறுப்பினை ஏற்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட உயர் பொறுப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.